மைய பகுதியாக இந்த போரை நின்று பகுதியாக தெற்காசியா பிராந்தியம் இருக்கும் என்பதை இலங்கையும் தான் இந்த போரை நடத்துவதற்குரிய கடல் அமையும் நிலப்பகுதியாக அமையும் என்பதை மறந்துவிடக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்னில் நடந்த வளைகுடா போரின் பொழுது அமெரிக்காவினுடைய விமானங்கள் எரிபொருள் நிரப்புவதற்கு இந்தியாவினுடைய தேவை அவர்களுக்கு இருந்தது இலங்கையை நோக்கி அவர்கள் வந்தார்கள் ஆகவே இலங்கையும் அல்லது தென்னிந்திய பகுதியும் அவர்கள் இந்த போரை நின்று நடத்துவதற்குரிய தளமாக எழுபதுகளிலேயே அமெரிக்கா பார்த்தது இந்த ஆய்வை நாம் மறந்து விட்டோம் என்றால் நாம் நாளைக்கு என்ன ஆகும் என்பது தெரியாது இந்த சூழலிலே நாம் வந்து அணிசேரா கொள்கையிலிருந்து இந்தியாவை விலக்கி அமெரிக்காவை நோக்கி நகர்த்தி இருக்கிறார்கள் இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்தக்கூடிய போருக்கான ஆயுத உற்பத்தி என்பது இந்தியாவிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது இஸ்ரேல் நடத்துகின்ற ட்ரோன் வழியாக நடத்தக்கூடிய அந்த போரிலே ட்ரோனை உற்பத்தி செய்து தருவதே அதானி நிறுவனமாக இருக்க அதானி என்கின்ற தனியார் நிறுவனத்தினுடைய லாபத்திற்காக இந்தியாவை போருக்குள் தழுகிறார் நரேந்திர மோடி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது ஆக இஸ்ரேல் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலிலே இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் உற்பத்தி செய்து கொடுக்கப்படும் என்றால் அந்த போர் இந்தியாவை நோக்கி விரிவடையும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது ஒருவேளை இந்த ட்ரோன்கள் இஸ்ரேலில் இருந்து ஈரானை நோக்கி தாக்கப்படுகின்றன ஏமனை நோக்கி தாக்க தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படுகின்றன என்றால் இந்தியாவினுடைய போராகவும் அது மாறும் என்பதை நாம் மறந்துவிட முடியாது நம்முடைய விருப்பம் இல்லாமல் பாராளுமன்ற இது குறித்தான விவாதம் எதுவும் இல்லாமல் இப்படியாக இந்தியாவை ஒரு போருக்குள் தள்ளுவதும் இதன் மூலமாக உலகளாவிய போரை அமெரிக்கா கட்டமைத்து ரஷ்யாவையும் சீனாவையும் ஈரானையும் வடகொரியாவையும் வீழ்த்த வேண்டும் என்கின்ற அதனுடைய திட்டத்திற்காக நம்மை பணியீடு செய்வதற்கான இந்த நகர்த்துதலை நாம் கவனத்துடன் ஆய்ந்து மக்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது போர் மேகங்கள் மூழ்கடிக்கூடிய ஒரு சூழலிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை விரிவான தளத்தில் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இலங்கையில் இருந்த மிக முக்கியமான ஒரு ஆய்வாளர் தராகி சிவராம் எனப்படுகின்ற ஆய்வாளர் இது குறித்து விரிவான கட்டுரை எழுதியிருந்தார் இரண்டாயிரத்தி ஐந்திலே அமெரிக்காவினுடைய தெற்காசிய பிராந்தியத்தில் அவர்கள் ஆயுத தளவாடங்களையும் அல்லது இங்கே நிறுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒப்பந்தத்தை அக்ஸா ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தத்தை கொண்டு வர விரும்புகிறார் என்பது குறித்து மிக விரிவான கட்டுரையை அவர் எழுதி கொண்டிருந்த பொழுது அவர் கடத்திச் செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் அந்த கட்டுரை அவர் இறந்த பிறகு வெளியான கட்டுரை அப்படியான கட்டுரை தெளிவாக குறிப்பிடுகின்றார் ஈரானை தாக்க வேண்டும் என்றால் மேற்காசியாவை தாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இலங்கை தேவைப்படுகிறது தமிழர்களுடைய கடல் பகுதி தேவைப்படுகிறது திருகோணமலை தேவைப்படுகிறது என்றெல்லாம் எழுதியிருந்தார் இதை இந்தியாவினுடைய வெளியுறவுக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இது உறுதி செய்திருந்தது ஆனால் இப்பொழுது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்பது முற்றிலுமாக சமரசம் செய்யப்பட்டு அமெரிக்காவினுடைய நலனுக்காக இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையும் பாதுகாப்பு கொள்கையும் சமரசம் செய்யப்பட்ட ஒரு சூழலில் நாம் தமிழ்நா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக ஆதரவு செலுத்துவதும் அந்த இனப்படுகொலைக்கான நியாயத்திற்கான போராட்டத்தை முன்னெடுப்பதும் இஸ்ரேலை வீழ்த்துவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்பதும் என்பது மிக மிக முக்கியமானதாக மாறுகிறது நேற்று இஸ்ரேலினுடைய தூதர் சென்னையில இங்க இருக்கக்கூடிய தென்னிந்திய வணிக தொழில் கூட்டமைப்போடு ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார் அந்த தகவலை தெரிந்து நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம் பல்வேறு தோழமை அமைப்புகள் மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட தோழர் ஜவாஹிருல்லா உள்ளிட்ட தோழர்கள் உடனடியாக போராட்டத்தை அறிவித்தார்கள் தோழர் அன்சாரி அவர்கள் போராட தெரிவித்தார் இப்படி எல்லாரும் போராட தெரிவித்து அந்த இஸ்ரேல் தூதருடைய சந்திப்பு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது தமிழ்நாடை அவர்கள் வணிகத்தினுடைய விரிவாக்கத்திற்காக இஸ்ரேல் பார்க்கிறது தமிழ்நாட்டிலும் ஒரு டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வர வேண்டும் என்று இந்தியா சொன்னது இங்கே மாமல்லபுரம் பகுதியிலும் இந்த டிஃபென்ஸ் காரிடாரை பற்றி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே ஆயுத தளவாட உற்பத்தி தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்படும் என்றால் நாமும் தாக்குதலுக்கு உள்ளாவோம் என்பதை விடக்கூடாது காட்டுப்பள்ளி துறைமுகம் அமெரிக்காவினுடைய கப்பல் படையை ரிப்பேர் செய்வதற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது இவை எல்லாம் ராணுவ தாக்குதலுக்குரிய இடங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இப்படி தமிழ்நாட்டை இந்த தாக்குதலுக்குரிய இடமாக தள்ளி வைக்கக்கூடிய வலையை ஒதுக்கி வைக்கக்கூடிய வேலையை தமிழர்கள் அழிவதற்கான சூழலை உருவாக்கி கூடிய மோடி அரசை அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது ஆக தோழர்களே பாலஸ்தீன விடுதலைக்கான போராட்டம் பாலஸ்தீன இனப்படுகளுக்கான நியாயத்திற்காக நாம் நடத்துகின்ற போராட்டம் இஸ்ரேலை வீழ்த்துகிறதற்காக நடத்துகின்ற போராட்டம் அமெரிக்காவை ஒழித்து கட்டுவதற்காக நடத்துகின்ற போராட்டம் என்பது உலகளாவிய அளவில் நம்மை போன்ற சாமானிய மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தினுடைய முதுகெலும்பு என்பதை உணர்ந்து இந்த போராட்டத்தின பாலஸ்தீன மக்களுக்கான நமது ஆதரவை தெரிவிப்போம் நன்றி